சரியம்மா சரி, தங்கக்குட்டி சரி, பட்டுக்குட்டி சரி, என் டாலம்மா சரி. வரீங்களா? தண்ணி கிட்ட வரீங்களா? ஆ சரி. ஆ வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். இப்போதாம்மா தண்ணி மாற்றினாங்க. குட்டி வந்து ஏதோ ஒன்று டக்கு டக்குன்னு உள்ளே போட்டு போட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு சாப்பிடவே தெரியல. என்கிட்ட நல்லா சாப்பிட்றாங்க. வெளிலேருந்து எதோ எடுத்துன்னு வராங்களா, அதுக்கு தண்ணி வேணும் போல இருக்கு. அப்படியே முக்குறாங்க, உள்ளுக்குள்ளே போட்டு போயிடுறாங்க. திரும்ப எடுக்க தெரியல. நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு உங்கள் குட்டி வருவாங்க, நான் குட்டிக்கும் தரேன், சரியா? நீங்கள் மெலிஞ்சிட்டீங்க, நல்லா சாப்பிடுங்க, சரிங்களாம்மா? குட்டி வராங்களா? சரி சரி, வரட்டும் வரட்டும், இங்கே தான் வருவாங்க, நான் தரேன், நீங்கள் சாப்பிடுங்க. ஆமாம் ஆமாம்மா, நான் தரேம்மா. சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, அப்படியே நடக்கட்டும், சரியா? ஆ சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா.